ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பார்த்துருப்பீங்கள, ஆர்டர் கேன்சல் பத்து மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஸ்விக்கியில் வந்து நான் அன்றைக்கி ஓட்டியிருக்கேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு ஸ்மால் இன்ட்ரோ ஒன்று வரும், ஓகேங்களா? ஃபஸ்ட் ஆர்டரில் என்ன நடந்துச்சுன்ட்டு, ஸோ அதை பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீனிக்ஸ் மாலில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் இன்னைக்கு நான் ஸ்விக்கி ஓட்டுறேன். ஸோ ஸ்விக்கியோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் இன்னைக்கு போட்டிருக்காங்க. ஆனால் வெயிட் டைம் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம். இப்போ ஃபுட் ரெடி கொடுத்து கால் மணி நேரம் ஆச்சு. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு? நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. இன்னும் வந்து ரெடி வர ரெண்டு ஆர்டர் மல்டி ஆர்டர் போட்டிருக்காங்க. இவருக்கும் சேம், இவருக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க, எனக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. இங்க ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க. கஸ்டமர் கால் பண்ணி கேட்டுட்டாங்க. இன்னும் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கையில ஆர்டர் வந்து சேரவே இல்லை.
ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறான்.
ஆ ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா ஃபீனிக்ஸ் மாலை பொறுத்த வரைக்கும் மேலே விடவே மாட்டாங்க. ஸோ ஆர்டர் பிக் பண்ண வர்றவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? ஸோ ஆ இது வந்து சர்ச் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு ஒரு ஆர்டர், இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு நம்ம வெயிட் பண்ணோம்னா அந்த ஆர்டர் திடீர்னு கேன்சல் ஆச்சுன்னா டெலிவரி பண்ணது அந்த ஆர்டர் அமௌண்ட் போச்சு, அந்த ஆர்டர் போச்சு, வேஸ்ட்.
ஒன் ஹவர் இங்கேயே வேஸ்ட்டாக போயிருது.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண அந்த டைம் போச்சு, எல்லாமே வேஸ்ட். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், கண்டிப்பாக பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஆமாம், என் கூட ஒரு நண்பர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். அவனால் அவர் மீட் பண்ணார். அதனால் ப்ரோ நானும் சேர்ந்து வீடியோ வாரேன் அப்படின்னு சொன்னார். அதனால் அவரும் வந்து பேசியிருந்தார். லைட்டாக ஒரு கொஞ்சம் பேசியிருப்பார். அவருக்கும் அதே கடையில் தான் ஆர்டர் பிக்கப், ஓகேங்களா? இதுதான் இப்போ நடந்துச்சு. ஸோ இந்த கடையில் பிக்கப் பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபீனிக்ஸ் மாலில் ஃபஸ்ட் ஆர்டர் எனக்கு விழுது. நான் ஃபீனிக்ஸ் மாலில் போயிட்டு பிக்கப் போகிறேன். ஸோ சிங்கிள் ஆர்டர் அசைன் ஆச்சு. ஸோ பிக்கப் பாயிண்ட் போனதுக்கப்புறம் மல்டி ஆர்டர் அசைன் ஆச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி நான் ரொம்ப நாளுக்கு ஒரு பத்து மாதம் கழிச்சு நான் ஓட்டுறதுனால எனக்கு ஒரு ஆர்டருக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சர்ஜ் போட்டிருந்தாங்க, ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஓகேவா? ஐம்பத்தஞ்சு ரூபா சர்ஜ் அப்படிங்கிறதுனால ஆர்டர் பே இருபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒரு ஆர்டருக்கு எண்பது ரூபா கிடைக்கும். ஸோ இதுவே மல்டி ஆர்டர் அசைன் ஆச்சு அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா கிடச்சிருக்கும். ரெண்டு ஆர்டர் நான் டெலிவரி பண்ணியிருந்தா. ஆனால் ரெண்டு ஆர்டர் டெலிவரி பண்ணலை. ஏன்னா இந்த இருக்குது ஒரு ஆர்டர், ஒரு ஆர்டர் தான் டெலிவரி பண்ண, ஒரு ஆர்டர் கேன்சல். இந்த ஆர்டரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். கேன்சலான ஆர்டரில் வந்து என்னெல்லாம் ஐட்டம்லாம் இருக்குன்னு சொல்கிறேன். இதில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, சிக்கன் சில்லி இல்லை மின்ஸ்டு சிக்கன் சில்லின்னு போட்டிருக்காங்க. ஃப்ரை ஆ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான், chicken chilli fried rice okay ஒன்று. அப்புறம் வந்து தாய் பேசில் ஃப்ரைட் ரைஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் சிக்கன் சர்வ் ஒன் பை டூன்னு போட்டிருக்காங்க. சிக்கன் மஞ்சூரியன் ட்ரை ஒன்று போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது உள்ளே இருக்குது, இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், பாருங்கள். ஸோ இந்த ஃப்ளாட் பே ஆஃபர் மாதிரி சொன்னாலாம், இப்போ இப்படி போடுறாங்கன்னா எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆர்டருக்கும் வந்து எனக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கிடைக்காது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சு எப்படி சொல்கிறது, என்னென்ன கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வெயிட் டைம் பே கிடைக்காது. இப்போ முப்பத்தஞ்சு இந்த ஆர்டருக்கு நான் முப்பத்தஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு வந்து நார்மலாக இருபத்தஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க. பட் அந்த வெயிட் டைம் பே கிடைக்காது.
இதில் இதில் ரெண்டு ஆர்டருக்கு வெயிட் பண்ணல, ஒரு ஆர்டருக்கான அம் அமௌண்ட் வந்து இப்போது பிக்கப் பாயிண்டில் வெயிட் பண்ணி நம்ம வெயிட் பண்ணோம்னா இருபது ரூபா கிடைக்கும் கேன்சல் ஆச்சுன்னா, இல்லை பத்து ரூபா கிடைக்கும். அந்த பத்து ரூபாயும் கிடையாது, ஒன்லி ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கான அமௌண்ட் மட்டும் தான். இதே சமயத்தில் எனக்கு இந்த ஆர்டரை என் கையில் கொடுத்ததுக்கப்புறம் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த ஆர்டர் நான் எடுத்து வந்துட்டேன். ஓகேங்களா? இல்லைன்னா இன்றைக்கி இந்த ஆர்டர் கிடச்சிருக்காது. ஸ்விக்கி என்ன தான் இன்றைக்கி எனக்கு சம்பவம் பண்ணாலும், ஸோ அவன் சம்பவம் பண்ணாலும் எனக்கு சம்பவத்தில் வந்து ஒரு நல்லது கிடைக்க தான் செய்யுது, நடக்க தான் செய்யுது. அந்த வகையில் இன்றைக்கி ஆர்டர் கேன்சல் அப்படிங்கிறனால இந்த ஐட்டம் நமக்கு தான் மூணுமே. ஓகேவா? என்னென்ன இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துலாம். இந்த ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா மொதல் ஆர்டர் எனக்கு அசைன் ஆன மொதல் ஆர்டரை இப்போ எப்படி வச்சு கடைசியில் நான் பதினோரு மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. ஓகேங்களா? நாலு ஆர்டர் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? நாலு ஆர்டர் பார்த்துருக்கேன், முந்நூற்றி இருபது ரூபா. ஓகேயா? ஸோ என்ன பண்ணுறது, நம்மளை வந்து நேற்றுக்கு ஜொமோட்டோவில் முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா ஏர்ன் பண்ணோம் ஒரு மணி வரைக்கும். இதில் பதினோரு மணி வரைக்கும் முந்நூற்றி இருபது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு. பட்டு நேற்றுக்கு எதுவும் கேன்சல் ஆகலை நமக்கு ஜொமோட்டோவில். இன்றைக்கி வந்து ஸ்விக்கியில் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அது எப்படிங்க, அது எப்படி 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 நம்மளை வந்து ஒரு வழி ஆக்கிறாங்க. கஸ்டமர் வந்து பேசி அவங்ககிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்களும் பாவம் ஒரு ஆர்டரை போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு உள்ள என்னெல்லாம் இருக்கு பார்த்துருமா. கல்ல கல்லக்குது கல்ல கல்லக்குது கொலுசு சத்தம் கல்ல கல்லக்குது எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று, அப்புறம் ரெண்டு, அப்புறம் மூணு. தப்பாக நினச்சிக்காதீங்க, மைக் லைட் அடி அடி வாங்கியிருக்கோம். ஓகே, அப்புறம் வந்து நாலு. என்ன ஏலம் விட்ட மாதிரி இருக்குல்ல, பார்த்துக்கோங்க. ஸோ பல்ல பல்லக்குது புது நோட்டு இந்த மாதிரி இருக்கா. இவ்வளோ ஃபுல்லாக கேன்சலு. கேன்சலான கஸ்டமர் பாவம் அப்படின்னு சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க, ஃபுல் ரீஃபண்டு. ஓகேங்களா? ஏன்னா வந்து கஸ்ட் ஆர்டர் டிலே பை ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற ஒரு கண் இதுனால வந்து இவ்வளோ கேன்சல் ஆச்சு. ஓகே, ஏசியன் ஏசியா செவன் தான் நம்ம ரெஸ்டாரண்ட் ஆர்டரான கேன்சல் ஆன கஸ்டமர் கடை பேர் ஏசியா செவன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உள்ள ஒரு ஸ்பூன் கூட இல்லையாங்க, எப்படிங்க சாப்பிடுவாங்க அதை? ரெண்டு ரைஸ்ன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன் பை டூ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரைஸு எங்கே இருக்குது? பல்ல பல்லக்கத்து புது நோட்டு. ஆமாங்க பாருங்க ரைஸு. ஓகேவா?
இதுதான் சிக்கன் மஞ்சூரியன் தெரில, உள்ளே இருக்கு பாருங்க. வெறுப்பேற்றுறேண்ணா, தப்பாக நினைக்காதீங்க. ஆர்டர்லாம் கேன்சல் ஆச்சுல, என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன். இது என்னங்க எல்லோ கலரில் இருக்கும் ரைஸு, நல்லா இருக்கா? இதெல்லாம் கேன்சல் ஆன ஆர்டருங்க. இதில் என்ன இருக்குன்னு தெரியல. இதில் தான் போட்டிருந்தாங்களா, என்ன போட்டிருக்காங்க? சிக்கன் மஞ்சூரியன் ஃப்ரை இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதாக இருக்குது பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம், ஒரு வரட்டு விரட்ட போகிறோமா? ஒரு வரட்டு விரட்டி சாப்பிட்டா தான் எப்படி இருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் பண்ண எப்படி சொல்கிறது, கஸ்டமர் ஆர்டர் போட்ட கஸ்டமர் மனசால திட்டியிருப்பார். பாவம், இவ்வளோ வெரைட்டியாக இவங்க சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இவ்வளோ ஆர்டர் சூஸ் பண்ணி சாப்பிட முடியாமல் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கடையில் ஆர்டர் போடுவாங்க. ஏன்னா அவங்க ஏதோ ஆப் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும் போல் இருக்குது, டைம் ஆச்சு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க முதல்ல. அப்புறம் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் இதாச்சு, ஓகேங்களா, கேன்சல் ஆச்சு அவங்க சைடில். இதுக்கு ரீஃபண்ட் பண்ணுறோம் கஸ்டமர் கேர் சைடில் சொன்னதுக்கப்புறம் தான் அது கேன்சல் ப கஸ்டமர் கேர் சைட்லேருந்தே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் தான், எப்படியும் ஒரு ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ம் இப்போ இதை நான் மட்டும் சாப்பிட போகிறேன்னு நினச்சின்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம ரூம் பக்கத்தில் ஒரு அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட வந்து இதை கொடுத்துடலாம். இந்த இருக்குல்ல எல்லோ கலரில் இருக்குல்ல இதையும், அப்புறம் அந்த இன்னும் இன்னொன்று இருந்துச்சே அதில் ஒன்று கொடுத்துடலாம். நம்ம ரெண்டு சாப்பிட்லாம், அவங்க ரெண்டு சாப்பிட்டோம். ஓகே நண்பா, இதுதான். நாளையிலேருந்து நான் என்ன பண்ண போறேன்னா ஸ்விக்கி தான் ஓட்டலான்னு இருக்கேன். ஜொமோட்டோவுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் விடலான்னு இருக்கேன். ஸ்விக்கி ஆர் வேறு ஏதாச்சும் போட்டர் இந்த மாதிரி ஏதாச்சும் ஓடலான்னு இருக்கேன். ஓகேங்களா. இனிமேல் வந்து ஜொமோட்டோவுக்கு வந்து ஒரு நியூ இயர் வரைக்கும் ரெஸ்ட், நியூ இயராக பொங்கல் வரைக்கும் ரெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஆர்டரே தர மாட்டேங்க எனக்கு. ஸோ எல்லாருக்கும் கொடுக்கானான்னு தெரில, எனக்கு தர மாட்டேங்கிறான், அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா, அதனால் இதை ஓட்டலான்னு இருக்கேன். ஓகே, நம்ம வழக்கம் போல வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. ஓகே, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க ஏசியா செவனில்.